Thaiveedu March மாத இதழ் 2023. நூலியல் நூலகவியல் துறையில் அயோத்தி நூலக சேவைகள் அமைப்பின் பணி. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. இலங்கையில் தமிழ் பிரதேசங்களில் நூலகவியல் துறையின் வளர்ச்சி போக்கில் முக்கியமானதொரு காலகட்டமாக 70களின் நடுப்பகுதி கருதப்படுகின்றது. அக்காலகட்டம் வரையில் தமிழ் பிரதேசங்களில் உள்ளூராட்சி சேவையிலே நூலகர்களாக சேர்த்து கொள்ளப்படுவதற்கு கல்வித்தரம் அக்கறையுடன் எதிர்பார்க்கப்படவில்லை. பெருமளவில் கிராம சபை, நகர சபை சிற்றூழியர்களாக இருந்தவர்கள் பதவி உயர்வு கண்டு நூலக பொறுப்பாளர்களாக நியமனம் பெற்றார்கள். கிராம சபை நிர்வாக ஊழியர்கள் சுய விருப்பின் அடிப்படையில் நூலகத்தையும் மேற்பார்வை செய்ய அனுமதிக்கப்பட்டார்கள். உயர்தர பாடசாலைகள் தவிர்ந்த பெருவாரியான தமிழ் பாடசாலைகளில் நூலக சிந்தனை அக்காலகட்டங்களில் மூழ்ந்திருக்கவில்லை. நூலகரின் கடமை நூலகம் பற்றி எந்தவிதமான அறிவுமற்ற ஆசிரியர்களும் வசதி கட்டணத்தில் நியமிக்கப்பட்ட பழைய மாணவர்களுமே பூர்த்தி செய்து வந்திருந்தார்கள். இலங்கை உள்ளூராட்சி சேவைகள் நூலகர் தரம் 3 என்ற பதவியை உருவாக்கிய பின்னர்தான் 1976களுக்கு பின்னர் படிப்படியாக உள்ளூராட்சி சேவைகளுக்கு உட்பட்ட நூலகர் பதவிகளுக்கு நூலகவியல் கல்வி கற்றவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். பாடசாலைகளிலும் பாடத்திட்டங்களிலும் மாற்றங்கள் பாடநூல்களுக்கு அப்பால் பரந்த வாசிப்புக்கான அறிவு தேடல்களுக்கு மாணவர்கள் ஊக்கமளிக்கப்பட்டார்கள். இத்தகைய மாற்றங்கள் ஈழத்தின் நூலகவியல் துறைக்கு சாதகமானவையாக அமைந்தன. 70களின் நடுப்பகுதியின் வரையில் இலங்கை நூலக சங்கத்தின் நூலகவியல் கல்விச் சேவை தமிழ் பிரதேசங்களில் பாரிய விஸ்தரிப்பு எதனையும் மேற்கொள்ள முயற்சிக்கவில்லை. 70களின் நடுப்பகுதியில் உள்ளூராட்சி சேவையின் ஆட்சேர்ப்பிற்காக நூலக கல்வி பெற்றவர்களுக்குத்தான் முன்னுரிமை கிட்டியது. அதன் பின்னர் நூலக கல்வியில் இளைஞர்களுக்கிடையே படிப்படியாக ஆர்வம் ஏற்பட்டது. பாரம்பரிய கல்வி அமைப்பின் ஊறியிருந்த இளைஞர்கள் இத்துறையில் படிப்படியாக ஈர்க்கப்பட்டதால் ஆண்டுதோறும் இலங்கை நூலக சங்கத்தின் முதலாம் இரண்டாம் வகுப்புகளுக்கான பயிற்சி நெறிகள் யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. யாழ்ப்பாண மத்திய கல்லூரியின் நூலகரான திரு மாணிக்கவாசகர் ஒருங்கிணைப்பாளராக இருந்த இந்த பயிற்சி நெறியை இலங்கை நூலக சங்கத்தின் சார்பில் நடத்தியவர். கொழும்பிலிருந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்தும் விரிவுரையாளர்கள் வந்து இந்த வகுப்புகளை நடத்தினார்கள். வடக்கில் மட்டுமல்லாது கிழக்கிலிருந்தும் நூலகர்கள் யாழ்ப்பாணம் வந்து நூலக கல்வியை கற்றார்கள். 70களின் நடுப்பகுதியிலிருந்து 80களின் ஆரம்பம் வரை இந்த வளர்ச்சி மிக ஆரோக்கியமானதாக இருந்தது. ஆரோக்கியமான வளர்ச்சி கண்ட நூலகவியல் துறையின் போக்கில் சடுதியான பாய்ச்சல் 1981இல் யாழ் நூலகம் எரியுண்டதை அடுத்து ஏற்பட்டது. பொதுப்படையாக அரசியல் ரீதியிலே ஈழத்தமிழர்களில் இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய போதிலும் புத்துஜீவிகளிடம் அறிவியல் ரீதியாகவும் ஆழமானதொரு அபாய அறிவிப்பை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது.
யாழ்ப்பாண நூலகம் மாத்திரமல்லாது ஈழநாடு பத்திரிகை அலுவலகம், பூபாலசிங்கம் புத்தகசாலை என்பனவும் அன்றைய தினம் அரசின் திட்டமிடலின் பிரகாரம் கைக்கூலிகளால் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. தமிழரின் அறிவூற்றுக்களின் மீது இனவாதம் கைவைத்த அந்த செயலானது அதுவரை ஈழப் போராட்டத்திலிருந்து ஒதுங்கி பார்வையாளர்களாக இருந்த பல புத்திஜீவிகளை போராட்ட பாதையை நோக்கி தள்ளியது. இது வெறும் நூலக எரிப்பு என்ற கருத்திலிருந்து விலகி மிக ஆழமாக தமிழர்களிடம் வேரூன்றியிருந்த கல்வி பாரம்பரியத்தை அழிக்கும் திட்டமிட்ட முயற்சி என்றே கருத மேலோங்கியது. யாழ்ப்பாண நூலக எரிப்பு யாழ்ப்பாணம் மானிப்பாய் மண்ணிலிருந்து தனது இளமை காலத்திலேயே வேரோடு பெயர்ந்து கொழும்புக்கு கருவாக்காட்டு சமூகத்துடன் ஒன்றியிருந்த ஜேம்ஸ் தேவதாசன் இரத்தினம் அவர்களை மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வரவழைத்ததுடன் தன்னுடையதும் நூலக எரிப்பிலே அதிர்ந்திருந்த மற்றைய தென்னிலங்கை புத்திஜீவிகளதும் நூல்களை கொண்டு பல்கலைக்கழகத்துக்கு அருகாமையில் ஒரு நூலகத்தை கட்டியெழுப்பி யாழ்ப்பாண சமூகத்திற்கு அதை மனமுவந்து வழங்க வைத்தது. மேலும் யாழ்ப்பாண பொது நூலகம் 1984 மீண்டும் இயங்கத் தொடங்கிய போது யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குள் மாத்திரம் அங்கத்தவர்களை தேடாது முழு மாவட்டத்திற்கும் தனது அங்கத்துவத்தை விரிவாக்கியது. அயோத்தி நூலக சேவைகள். தமிழ் பிரதேசங்களில் நூலகங்களும் நூலகர்களும் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு அறிவியல் தொழில்நுட்ப ரீதியில் உதவிகளை வழங்குவதற்கு அக்காலகட்டத்தில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்பு எதுவும் தமிழர் தாயகம் மண்ணில் இருந்திருக்கவில்லை. இந்நிலை பற்றி ஈழத்தின் தமிழ் நூலகத்துறையின் முன்னோடிகளாக அந்நாட்களிலே இருந்த கலாநிதி வே. இ. பாக்கியநாதன், எஸ். எம். கமால்தீன், இ. முருகவேள் போன்றோருடன் இக்கட்டுரையாளர்கள் நீண்ட காலமாக கலந்துரையாடி திட்டமிட்டு வந்திருந்தார்கள். இதன் விளைவாக அறிஞர்களின் ஆசியுடன் 1985 அயோத்தி நூலக சேவை என்ற நிறுவனம் யாழ்ப்பாணம் எவ்லின் ரத்தினம் பல்லின பண்பாட்டு நிறுவன நூலகராக இருந்த என். செல்வராஜா அவர்களினால் நிறுவப்பட்டது. இந்நிறுவனத்தின் முக்கிய நோக்கம் நூலகவியல் கல்வியை தமிழில் பரவலாக்குவதற்கும் நூலகங்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளுக்குரிய தீர்வுக்கான தொழில்நுட்ப ஆலோசனைகளை நிறுவன ரீதியிலே வழங்குவதுமாகும். இத்திட்டத்திற்கு அடிப்படையாக நூலகவியல் என்ற காலாண்டு சஞ்சிகை செப்டம்பர் 1985 அயோத்தி நூலக சேவைகள் அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்டு தமிழ் பிரதேசங்களில் இயங்கும் அனைத்து நூலகங்களுக்கும் தமிழ் நூலகர்களுக்கும் பிரதிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. யாழ் மாவட்ட சனசமூக நிலையங்களின் சம்மேளனம், யாழ் மாவட்ட உள்ளூராட்சி சேவைகள் அலுவலகம், யாழ் மாவட்ட கல்வி நிறுவனங்கள் என்பன ஆர்வத்துடன் இவற்றை விநியோகிக்க ஒழுங்கு செய்திருந்தன. தமிழ் மூலம் நூலகவியல் கல்வியை கற்கும் மாணவர்களுக்கும் சுயம்புவாக நூலகத்துறையிலே ஈடுபட்டு வந்த பல தராதர பத்திரமற்ற நூலகர்களுக்கும் நூலகவியல் காலாண்டு சஞ்சிகை ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது.
நூலகவியல் சஞ்சிகையின் ஆசிரியர் குழுவில் திரு சி. முருகவேள், வே. இ. பாக்கியநாதன், இ. பாலசுந்தரம், திருமதி ரூபா நடராஜா, திருமதி ரோ. பரராஜசிங்கம், திரு எஸ். எம். கமால்தீன், திரு சே. கிருஷ்ணராஜா ஆகியோர் பணியாற்றினார்கள். 1991 வரை தடங்கலின்றி வெளிவந்த நூலகவியல் சஞ்சிகை அதன் ஆசிரியர் புலம்பெயர்ந்து ஐக்கிய இராச்சியத்துக்கு சென்றதோடு வெளிவராது நின்று போயிற்று. தபால் போக்குவரத்து மற்றும் போர்ச்சூழல் காரணமாக நூலகவியல் மீண்டும் வெளிவருவது நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்தது. நூலகவியல் சஞ்சிகை வெளியீட்டு பணியையும் இக்காலகட்டத்தில் மேற்கொண்டு வடக்கு கிழக்கு மலையகத்திலிருந்து நூலகவியல் துறையிலும் நூலியல் துறையிலும் அக்கறை கொண்ட பலரை ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைத்தது. இதனால் அயோத்தி நூலக சேவை போர்க்கால சூழலிலும் சக்தி மிக்கதொரு நூலக அமைப்பாக தேசிய ரீதியிலே வளர்ச்சி கண்டது. அயோத்தி நூலக சேவை அக்காலகட்ட போர்ச் சூழலிலே மிக முக்கிய சமூக தேவையாக இருந்த முதலுதவி சிகிச்சை கைநூல் ஒன்றுடன் தன் வெளியீட்டு பணியை 1985 ஆரம்பித்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூக மருத்துவ பீட விரிவுரையாளராக இருந்த வைத்திய கலாநிதி ந. சிவராஜா அவர்கள் எழுதிய முதலுதவி என்ற நூலே முதல் வெளியீடாயிற்று. காலக்கிரமத்திலே நூலகத்துறை மற்றும் நூலியல் துறைகளுக்கான வெளியீட்டு பணிகள் அயோத்தி நூலக சேவைகள் நிறுவனம் ஈடுபடலாயிற்று. நூலகவியல் துறையின் முதலாவது நூலாக நூற்பகுப்பாக்கம் நூலகர்களுக்கான கைநூல் அமைந்தது. நூலகவியல் துறை விரிவுரையாளராக இருந்த கலாநிதி வே. இ. பாக்கியநாதன் அவர்களால் எழுதப்பட்டு ஜூலை 1986 இந்நூல் வெளியாயிற்று. நூலகங்களில் நூல்கள் பகுப்பாக்கம் செய்வதற்கு பரவலாக பயன்படுத்தப்பட்டு வரும் டூவே தசம பகுப்பு முறையின் 19ஆம் பகுப்பின் சுருக்க பிரிவினை இந்நூல் தமிழிலே கொண்டிருந்தது. டூவே தசம பகுப்பு முறையின் பகுப்பாய்வு செய்வதற்கு பயிற்சி பெற்றிராத தமிழ் நூலக ஊழியர்களுக்கு ஏற்ற வகையிலே எளிய உதாரண விளக்கங்களும் இந்நூலிலே காணப்பட்டிருந்தது. இந்நூலின் முக்கியத்துவம் கருதி இரண்டாவது பதிப்பு ஆகஸ்ட் 1989 வெளியிடப்பட்டது. இடையில் நூலாசிரியரால் இந்தியாவிலும் காந்தளகம் வெளியீட்டகத்தின் வாயிலாக இந்நூல் மீள்பிரசுரம் செய்யப்பட்டிருந்தது. கல்வி நிறுவன நூலகங்கள் என்ற நூல் நூலகத்துறையின் மூன்றாவது வெளியீடாக 1987 மலர்ந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தைச் சேர்ந்த திருமதி விமலாம்பிகை பாலசுந்தரம் அவர்கள் எழுதிய இந்நூல் ஆரம்ப பாடசாலைகள், கனிஷ்ட இடைநிலை பாடசாலைகள், சிரேஷ்ட இடைநிலை பாடசாலைகள், உயர்கல்வி நிறுவனங்கள், தொழில்நுட்ப கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பல்வேறு ஆய்வகங்கள் ஆகியவற்றிலே இயங்கும் நூலகங்களின் நூற்சேகரிப்பு, நூலகங்களின் பயன்பாடு, நூலக சேவைகள் பகுதிகள் முதலியன இந்நூலில் விவரிக்கப்பட்டிருந்தன.
இந்நிறுவனங்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சினைகள், அவற்றை நிவர்த்தி செய்ய நூலகர் கையாளக்கூடிய வழிமுறைகள் என்பனவும் இதில் ஆராயப்பட்டிருந்தன. 1989 விமலாம்பிகை பாலசுந்தரம் தொகுத்த மற்றொரு கலைச்சொற் தொகுதி நூலகமும் தகவல் விஞ்ஞானமும் என்ற தலைப்பிலே வெளியிடப்பட்டது. அயோத்தி வெளியீட்டின் மூன்றாவது நூலாக அமைந்த இந்த நூலக தகவல் விஞ்ஞானத்துறையில் பயன்படுத்தப்படும் சுமார் 1500 ஆங்கில கலைச்சொற்களுக்குரிய தமிழ் பதங்களை கொண்டிருந்தன. இலங்கையில் இத்துறையில் தமிழில் வெளிவந்த முதலாவது கலைச்சொற் தொகுதி இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. 1989 கிராமிய நூலகங்களும் அபிவிருத்தியும் என்ற பெயரிலே நான்காவது நூல் அயோத்தி நூலக சேவைகள் நிறுவனத்தின் இயக்குநரான என். செல்வராஜா அவர்களினால் எழுதி வெளியிடப்பட்டது. தமிழ் பிரதேசங்களை மையப்படுத்தி கிராம நூலக இயக்கம், சிறுவர் நூலகங்கள், பாடசாலை நூலகங்கள், பாலகர்களுக்கான நூல்களை கிராம மட்டத்தில் தயாரித்தல், சனசமூக நிலையங்களின் நூலக நடவடிக்கைகள், நூல் கொள்வனவு போன்ற விடயங்களை விளக்கும் கட்டுரைகளை கொண்டது இந்நூலாகும். செல்வராஜாவின் மற்றொரு நூலான ஆரம்ப நூலகர் கைநூல் செப்டம்பர் 1991 கொழும்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்தது. சிறு நூலகம் ஒன்றின் செயற்பாடுகள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள இந்நூலில் நூலகத்துறையின் தேர்ந்தெடுக்கும் ஒருவருக்கு நூலகம் ஒன்றின் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் நிர்வாக அறிவுரைகள் விரிவாக வழங்கப்பட்டிருந்தது. இலங்கை தேசிய நூலக சேவைகள் சபையின் உதவி இயக்குநராக இருந்த நூலகவியலாளர் SM Kamaldeen அவர்கள் நூலகவியல் கட்டுரைகளை தாங்கிய நூலும் நூலகமும் என்ற நூல் செப்டம்பர் 1992 கொழும்பில் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகம் ஒரு வரலாற்று தொகுப்பு என்ற நூல் என். செல்வராஜா அவர்களினால் ஐக்கிய இராச்சியத்திலே இருந்து அயோத்தி நூலக சேவையின் வாயிலாக ஜூன் 2001 வெளியிடப்பட்டிருந்தது. லண்டன் வாசன் அச்சகத்தின் அச்சிடப்பட்ட இந்நூல் அயோத்தி நூலக சேவைகள் அமைப்பு புலத்திலிருந்து வெளியிட்ட முதலாவது நூலகத்துறை சார்ந்த நூலாக அமைகின்றது. ஜூன் 1, 1981 இலங்கை அரச படையினரால் எரித்து அழிக்கப்பட்ட யாழ்ப்பாண பொது நூலகத்தின் வரலாற்றை கூறக்கூடிய பத்திரிகை செய்திகள், சஞ்சிகைகள், நூல்கள், இணையதளங்கள் போன்றவற்றில் வெளியான தகவல்களையும் துண்டு பிரசுரங்கள், சிறு நூல்கள் போன்றவற்றையும் தொகுத்து ஆண்டு வாரியாக ஒழுங்கு செய்து யாழ் நூலகத்துடன் தொடர்பு கொண்டவர்களின் கட்டுரைகளுடன் சேர்த்து படங்களுடன் நூலுருவாக்கப்பட்டது. அயோத்தி நூலக சேவையின் மிக முக்கியமான நூலியல் பங்களிப்பாக அமைவது நூல் தேட்டம் என்ற பாரிய நூல் தொகுப்பு முயற்சியாகும். தாயகத்திலும் புகலிடத்திலும் வெளியிடப்பட்ட ஈழத்து தமிழ் நூல்களுக்கான குறிப்புரையுடனான ஒரு நூல் விபர பட்டியல் நூல் தேட்டமாகும். ஒவ்வொரு தொகுதியிலும் 1000 நூல்களுக்கான பதிவுகள் தொகுக்கப்பட்டுள்ளன.
பிரதான பதிவு துவிதசாப்த பகுப்பு முறையை தழுவி பகுப்பாக்கம் செய்யப்பட்டு பாடவாரியாக பதியாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதிவும் தொடர் இலக்கம் இடப்பட்டுள்ளது. நூல் தலைப்பு வழிகாட்டி, ஆசிரியர் வழிகாட்டி என்பன நூலின் சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. நூல் தேட்டம் முதலாவது தொகுதி யூன் 2002இலும், இரண்டாவது தொகுதி யூன் 2004இலும், மூன்றாவது தொகுதி ஆகஸ்ட் 2005இலும் வெளிவந்து ஈழத்தமிழர்களின் 3000 நூல்களை குறிப்புரையுடன் பதிவு செய்துள்ளது. தொடர்ந்தும் இத்தொகுப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் ஈழத்தமிழர்களின் வெளியீட்டு முயற்சிகளை பரந்த அளவிலே பதிவு செய்து வைக்கும் முதல் முயற்சி இதுவாகும். அயோத்தி நூலக சேவைகள் ஆரம்பிக்கப்பட்ட 1985ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொண்டு வந்த நூலகவியல் நூலியல் முயற்சிகளில் முக்கியமானதாக கருதப்படும் மற்றொரு அம்சம் இவ்வமைப்பினால் ஒழுங்கு செய்யப்பட்ட கருத்தரங்குகளாகும். யாழ்ப்பாணம் எவ்லின் ரத்தினம் பல்லின பண்பாட்டியல் நிறுவனத்தின் நூலகர் ஒன்று கூடல்களை தொடர்ந்து நடாத்தி தமிழ் பிரதேச நூலகர்களையும் அப்பிரதேசங்களில் நூலகங்களை திட்டமிட்டு வழிநடத்தும் நிர்வாகிகளையும் ஒரே கூரையின் கீழ் சந்திக்க வைத்து எப்போதுமே கேட்கப்படாதிருந்த நூலகர்களின் குரலை உரத்து கேட்க வைத்த பெருமை இவ்வமைப்பையே சாரும். அன்றைய காலகட்டத்தில் ஈழநாடு நாளிதழ் தனது ஆசிரியர் தலையங்கத்தின் வழியாகவும் செய்திகள் வழியாகவும் இம்முயற்சிக்கு முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. இவ்வமைப்பின் ஒன்றுகூடல் நிகழ்ச்சிகளின் பாதிப்பினால் பின்னாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் ஓரிரு நூலகவியல் கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்ய நேர்ந்தது. யாழ்ப்பாண மாவட்ட சனசமூக நிலையங்களின் சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்புடன் 300க்கும் அதிகமான சனசமூக நிலையங்கள் யாழ்ப்பாண குடாநாட்டிலே இயங்கி கிராமிய மட்டத்தில் நூலக வாசிக சாலை சேவையினை ஆற்றி வந்தன. இச்சமூக அமைப்புகளை பாரிய அளவில் ஒருங்கிணைத்து சனசமூக நிலைய நூலகர்களுக்கான 6 நாள் பயிற்சியும் சான்றிதழ் வழங்கலும் ஐப்பசி 1989இல் அயோத்தி நூலக சேவை நிறுவனத்தால் சனசமூக நிலையங்களின் சம்மேளனத்தின் அனுசரணையுடன் யாழ்ப்பாணத்தில் கொடடி பகுதியிலே அமைந்திருந்த சம்மேளனத்தின் தலைமை அலுவலகத்தில் நடத்தி முடிக்கப்பட்டது. தோட்ட பிரதேசங்களுக்கான கூட்டு செயலகத்தின் அழைப்பின் பேரில் கண்டி புஷ்பதான மாவத்தையில் அமைந்துள்ள தலைமைச் செயலகத்தில் 1990 ஏப்ரல் 6, 8 திகதிகளில் மலையக நூலக அபிவிருத்தி தொடர்பான கருத்தரங்கொன்று அயோத்தி நூலக சேவைகளினால் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இலங்கையின் பிரபல நூலகர்கள் இக்கருத்தரங்கிலே ஒரே மேடையிலே இடம்பெறச் செய்தமை இந்நிகழ்வின் முக்கிய வெற்றியாகும்.
மாநகர சபைகளின் வேண்டுகோளின் பேரில் அயோத்தி நூலக சேவைகள் அமைப்பினர் பிரதேச ரீதியில் உள்ளூராட்சி நூலகங்களுக்கான நூலகவியல் கருத்தரங்குகளையும் மேற்கொண்டிருந்தனர். சண்டிலிப்பாய் உடுவில் உதவி அரசாங்க அதிபர் பிரிவிலே உள்ள கிராமிய நகர நூலகர்களுக்கான ஒருநாள் கருத்தரங்கு ஜூன் 1986 மானிப்பாய் நூலகத்தில் இடம்பெற்றது. திருகோணமலை நகரசபையின் ஆதரவுடன் திருகோணமலை மாவட்ட நூலகர்களுக்கான கருத்தரங்கும் இருநாள் பயிற்சியும் நவம்பர் 1989 இடம்பெற்றது. சமூக அமைப்புகளின் நிதி வளத்தை அதிகரிக்கவும் நூலக விழிப்புணர்வின் அப்பிரதேச மக்களுக்கிடையே ஏற்படுத்தவும் அயோத்தி நூலக சேவை அமைப்பு தோள் கொடுத்து வந்துள்ளது. நவாலி YMCA-யுடன் இணைந்து நூலக வாரம் ஏற்பாடு செய்யப்பட்டு கிராம விழிப்புணர்வை ஊட்டியதுடன் நவாலியில் YMCA நூலகத்திற்கு நூல்களும் நிதியும் திரட்டி உதவினர். புங்குடுதீவு சர்வோதய அமைப்பினரின் கிராம நூலக திட்டங்களுக்கு ஆலோசனையும் பயிற்சியும் வழங்குவதில் அயோத்தி நூலக சேவை இன்றும் முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றது. ஸ்கொட்லாண்டின் புக் அப்ராட் நிறுவனத்தின் வாயிலாக தாயகத்தின் நூலக அபிவிருத்திக்கான நூல் உதவி திட்டங்களை தற்போது முன்னெடுத்து வரும் அயோத்தி நூலக சேவைகள் அமைப்பின் நூலகவியல் மற்றும் நூலியல் பணிகள் போர்க்கால சூழலில் நூலகத்துறையின் செயற்பாடுகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிராத ஒரு வேளையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது என்பது மனங்கொள்ளத்தக்கதாகும்.